அன்புக்காக ஏங்குகிற மனம் என்று ஒன்று கிடையாது. அது சாதாரண மனநிலை அல்ல, அது பாவத்தின் மனநிலை. தன்னை பரிசுத்தவானாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களை எல்லாம் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிற பாவத்தின் மனநிலை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் 17ஆம் அதிகாரம். கடைசி காலத்தில் வாழ்கின்ற தலைமுறையாக நாம் இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவேன் என்று சொல்லி போய் 2000 வருடங்கள் ஆகிறது. அவர் வரப்போகிறார், மிகவும் சமீபத்தில் வரப்போகிறார். இப்பொழுது வாழ்கின்ற நாம் மிகுந்த நெருக்கமான ஒரு காலத்தில் இருக்கிறோம். இயற்கை முழுவதும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய மனமும் பொல்லாத ஆவிகளும் மிகவும் பயங்கரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தீமைக்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்க கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும், நல்ல மனம் கொண்ட ஒவ்வொருவரும் பரலோகத்திற்கு போய் சேர வேண்டும் என்றால் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. கர்த்தருடைய பலனை பெற்றிருக்க வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும். எந்தவித அடிமைத்தனத்திற்கும் ஆளாகக்கூடாது. இதை குறித்து இந்த வேத பகுதியில் தியானிக்கலாம். சிம்சோன் ஐயாவின் வாழ்க்கையில் நடந்த காரியங்கள் நமக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. இந்த சரித்திரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது ஆழமாக பொறுமையாக உட்கார்ந்து நாம் ஆழமாக ஆழ்ந்து தியானித்து படிக்கும்போது நம் வாழ்க்கைக்கு தேவையான பலவித அற்புதமான காரியங்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது சிம்சோன் ஐயா ரட்சிப்பின் துவக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பரிசுத்த ஆவியானவர் அவர் தாயின் கருவில் உருவாகும் போதே சிம்சோன் ஐயாவுக்குள் இருந்து அவர் வாழ்நாள் முழுவதும் அவருடைய மரணம் கூட கர்த்தருடைய ஆவியானவரின் பலத்தினால் தான் முடிந்தது. இடையில் அவர் தவறு செய்தார், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தார். அவருடைய முடிவு கண்கள் பிடுங்கப்பட்டவராய் இருந்தார். இதை குறித்து நாம் ஆழமாக பார்க்கலாம். சிம்சோன் ஐயாவை தெலீலாள் என்ற பெண் பிடித்து கொடுத்த பின்பு அவருடைய கண்களை பிடுங்கி அவரை சிறைச்சாலையில் கொண்டு போய் அடைத்து விட்டார்கள். கைகளில் விலங்கு மாட்டி அவரை கட்டி போட்டு மிகப்பெரிய சங்கிலிகளால் கட்டி அவரை மாவரைக்க ஒப்பு கொடுத்தார்கள். இப்படி செய்துவிட்டு பெலிஸ்தர்கள் தங்கள் வழிபாட்டுக்கு தங்கள் தேவர்களுக்கு பலி செலுத்தும்படியாக மிகப்பெரிய விருந்து கொண்டாடல் ஒன்றை நடத்தினார்கள். சிம்சோன் ஐயா பிடிக்கப்பட்டு விட்டார் என்ற சந்தோஷத்தில் அவருடைய எதிரிகள் பெலிஸ்தர்கள் இப்படியாக செய்தார்கள். அப்படி அவர்கள் விருந்து செய்வதற்காக சுமார் 3000 பேர் ஆண்களும் பெண்களுமாக புருஷர்களும் திருமணமான ஆண்களும் பெண்களுமாக சுமார் 3000 பேர் ஒரு பெரிய வீட்டில் கூடி இருந்தார்கள். அங்கு ஒன்றாய் சேர்ந்து கொண்டாட்டங்களை திருவிழா கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து அழைத்து வந்து வித்தை காட்டும்படி, வேடிக்கை காட்டும்படி அழைத்து வர சொன்னார்கள். அப்படி சிம்சோன் ஐயா அழைத்து வரப்பட்டார். அவர் கண் பார்வை இல்லாமல் இருந்ததினால் கைலாகு கொடுக்கிறவர். கைலாகு கொடுத்தல் என்றால் கையை பிடித்து அழைத்து வருகிறவர், பார்வையற்றவர்களை பார்த்து அழைத்து வருகிறவர் என்று பொருள். அப்படி ஒரு மனிதன் அவரை அழைத்து கொண்டு அந்த வீட்டிற்குள் அழைத்து வந்தார். அவர் அழைத்து வந்தபோது சிம்சோன் ஐயா சொன்னார், நான் ஒரு தூணில் சாய்ந்து கொள்ளுகிறேன், ஒரு தூண் இருக்கும் இடத்திற்கு என்னை அழைத்து செல் என்று சொல்லுகிறார். அவர் கையை, சிம்சோன் ஐயாவின் கையை பிடித்து கொண்டு வந்த மனிதர் அப்படியே ஒரு தூணிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறார். அந்த இரண்டு, அதன் அருகருகே இரண்டு தூண்கள் இருக்கிறது. இரண்டு தூண்களையும் சிம்சோன் தடவி பார்த்து கொண்டார். இப்படி பார்த்து கொண்டு அவர் நின்றிருக்கும் போது அங்கிருந்த அந்த ஜனங்கள் எல்லாம் அழைத்து, அங்கிருந்த ஜனங்கள் சிம்சோன் ஐயா வேடிக்கை காட்டுவதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதன் பின்பு, ஏனென்றால் அவர் பிடிக்கப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு கொஞ்ச காலம் நடந்து விட்டது. அப்பொழுது அவருடைய முடி வளர தொடங்கி விட்டது. அது வளர்ந்து கொண்டிருந்தது. அதாவது அவருடைய முடி சுமார் ஒரு வருடம் ஆயிருக்கலாம் அவர் சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்டு. அவருடைய முடி நீண்ட முடியாக வளர்ந்து விட்டது. இந்த நிலையில் அவருக்கு முடி இருப்பதினால் பரிசுத்த ஆவியானவரும் சிம்சோன் ஐயா மேல் வந்து விட்டார். இப்படி இருப்பதை இவர்கள் அறியவில்லை, பெலிஸ்தர்கள் அறியவில்லை. இந்த சமயத்தில் அவர் இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கும் போதே சிம்சோன் ஐயா தான் தடவி பார்த்த அந்த இரண்டு தூண்களையும் பிடித்து, கர்த்தாவே, இந்த ஒரு முறை என்னை பலப்படுத்தும், என் கண்களுக்கு நான் என் பழி வாங்குவேன், என் கண்களை பிடுங்கிய இவர்களுக்கு நான் ஒரு தீர்ப்பு கொடுக்கும்படியாக, எனக்கு ஒரு தீர்வையை செலுத்தும்படியாக என் மேல் இறங்கும், என்னை பலப்படுத்தும், இந்த ஒரு விசை என்னை பலப்படுத்தும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். இப்படி சிம்சோன் ஐயா ஜெபித்த உடனே பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்குகிறார். உடனே சிம்சோன் அந்த இரண்டு தூண்களையும் பிடித்து அப்படியே இழுத்து போட்டு விட்டார். அந்த வீட்டின் கூரையானது அவ்வளவு பெரிய 3000 பேர் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கட்டிடமாக இருந்தது. அவை அப்படியே முழுவதும் கீழே இடிந்து விழுந்து, இது நடப்பதற்கு முன்பாகவே சிம்சோன் ஐயா ஜெபிக்கும் போது இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறார்.
அதாவது இந்த மனிதர்களோடு என்னுடைய உயிரும் சேர்ந்து போகட்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். இப்படி அவர் சொல்லிய பின்பு அந்த தூணை இடித்து அந்த தூண்களை பிடுங்கி போடுகிறார். அந்த வீடு முழுவதும் அந்த தூண் அந்த வீட்டின் நடு மையத்தில் இருந்தது. அதை பிடுங்கிய உடனே அந்த வீடு முழுவதும் இடிந்து விழுந்து அங்கிருந்த ஜனங்கள் எல்லாம் செத்தார்கள். அதாவது சிம்சோன் ஐயா உயிரோடு இருந்த பொழுது எவ்வளவு பேரை கொன்றாரோ அதைவிட அதிகமான மக்கள் அவர் இறக்கும் போது அவர் கொன்று போட்டார். இப்படியாக அந்த சம்பவம் நடந்து முடிந்தது. சிம்சோன் ஐயா மரித்து விட்டார். சிம்சோன் ஐயாவின் சரீரத்தை எடுத்து அவருடைய தகப்பனான மனோவாவின் கல்லறையிலே வைத்தார்கள். இப்படியாக சிம்சோன் ஐயாவின் சரித்திரம் முடிந்தது. சிம்சோன் ஐயாவின் வாழ்க்கையை நாம் சற்று நம் வாழ்க்கையோடு அவருடைய வாழ்க்கையை படித்து அறிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்ன என்ன என்றால், அவருடைய வாழ்க்கையை கண்களின் இச்சையை குறித்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று. இன்னொரு காரியம், தெலீலாள் செய்த கொடுமை. அதாவது முதல் முதல் அவர் ஒரு பெண்ணை நேசித்து தன் தகப்பனை கூட்டிக் கொண்டு செல்லும் போது கூட அந்த பெண்ணும் தான் நேசித்து திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் அவள் கொடுக்கும் தொல்லை தாங்க முடியாமல் அந்த விடுகதையை பதில் சொல்லி விடுகிறார். அப்பொழுது பொதுவாக பெண்கள் இப்படி தொல்லை கொடுப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மைதான். பொதுவாக பெண்கள் அதிகமான தொல்லை கொடுத்து தன் கணவரிடம் இப்படியாக தொல்லை கொடுத்து சிலர் அப்படி செய்யலாம். ஆனால் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும், ஆண் என்றும் பெண் என்றும் எந்த வித்தியாசமும் இல்லை. பொல்லாத ஆவிகள் ஆணுக்குள் நுழைந்தால் ஆண்களும் அப்படித்தான் செயல்படுவார்கள், பெண்ணுக்குள் நுழைந்தால் பெண்ணும் அப்படித்தான் செயல்படுவார். அதாவது டார்ச்சர் பண்ணுவது, தொல்லை கொடுத்து ஒரு காரியத்தை சாதிப்பது என்பது பிசாசினால் ஏவப்பட்டவர்களே அப்படி செய்வார்கள். பொதுவாக பெண்கள் எல்லாரும் அப்படிதான் என்று சொல்லிவிடக் கூடாது. ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியால் நிரப்பப்பட்ட பெண்களும் இருக்கிறார்கள், பொல்லாத ஆவியால் நிரப்பப்பட்ட ஆண்களும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரே குடும்பத்தில் இருந்தால் ஆண்களே இப்படிப்பட்ட தொல்லை கொடுக்கிறவர்களாக, தொல்லை செய்து பெண்ணை ஏமாற்றுகிறவர்களாக, துன்புறுத்துகிறவர்களாக இருப்பார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் என்று ஒட்டு மொத்தமாக எல்லா காரியத்தையும் சொல்லிவிடக் கூடாது. பொல்லாத ஆவிகளுக்கு ஆண் என்றும் பெண் என்றும் எந்த வித்தியாசமும் இல்லை. எந்த மனிதன் ஆவிகளுக்கு, பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுக்கிறானோ, இச்சையினால் மனதில் நிரப்பப்பட்டிருக்கிறானோ, ஆண் இச்சையினால் நிரப்பப்பட்டிருந்தாலும் பெண்கள் இச்சையினால் நிரப்பப்பட்டிருந்தாலும் சாத்தான் உள்ளே நுழைந்து அவர்களை பயன்படுத்துவான். பெண் என்று ஆண் என்று வித்தியாசம் இல்லை. கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்ததினால் சிம்சோன் ஐயா இந்த இடத்தில் பாவத்தை செய்து மிகப்பெரிய தண்டனைக்குள்ளானார். கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தார், கண்ணை இழந்து போனார் முடிவில். அதாவது கர்த்தருடைய மலை உபதேசத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல, உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு.
நீ இரண்டு கண்ணுடையவனாய் நரகத்திற்கு செல்வதை காட்டிலும் கண் இல்லாதவனாய் பரலோகத்திற்கு செல்வது நலமாயிருக்கும் என்று சொல்லி இருக்கிறார். அந்த வசனத்தின்படி பார்க்கும்போது சிம்சோன் ஐயா நித்திய ஜீவனுக்குள் பிரவேசித்திருப்பார். அவர் பரிசுத்தவான் தான். அவர் ஆவி, அவர் ஆத்துமா சுத்தமாய் இருந்தது. ஆனால் அவருடைய மாம்ச சிந்தை, அவருடைய சிந்தை பாவம் செய்தார், தவறு செய்தார். கடைசியில் மனம் திரும்பி விட்டார். ஆனால் வாழ்கின்ற நாட்களில் அவர் தவறு செய்ததினால் அதற்குரிய தண்டனையாக கண்கள் பிடுங்கப்பட்டவராக ஓர் வருடங்கள், சுமார் ஒரு வருடமாவது அவர் சிறைச்சாலையில் பாடு அனுபவித்திருக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது, கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும், ஒழுக்கமான வாழ்க்கை வேண்டும். கண் போன போக்கில் போகக்கூடாது, கால் போன போக்கில் போகக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கணவன் மனைவி என்ற ஒற்றுமையான ஒரு குடும்ப வாழ்க்கை தான் வாழ வேண்டும். தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. மனிதனுடைய வாழ்க்கை சரீரமும் அவனுடைய மனமும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இதுவே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. இப்படி சிம்சோன் ஐயா பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தால், ஒரு பெண்ணை திருமணம் செய்து யோசேப்பு ஐயா செய்தது போல நல்லபடியாக வாழ்ந்திருந்தால் அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். யோசேப்பு ஐயா அந்த வேசித்தன ஆவிக்கு இடம் கொடுக்கவில்லை. போத்திபாரின் மனைவியை உதறி தள்ளிவிட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அதன் விளைவு யோசேப்பு ஐயாவுக்கு 3 கோத்திரங்கள் ஒதுக்கப்படுகிறது. யோசேப்பு ஒரு கோத்திரம், எப்ராஹிம் ஒரு கோத்திரம், மனாசே ஒரு கோத்திரம். 3 கோத்திரத்தார் அந்த அவரிடத்திலிருந்து வருகிறார்கள். இப்படியாக கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். பொல்லாத யேசபேலின் ஆவி, பிசாசின் ஆவிதான் இச்சையை தூண்டும். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சையை தூண்டும். அதற்கு இடம் கொடுக்காமல் கடைசி காலத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் வாழ வேண்டும். எந்த ஒரு மனிதனும் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அப்படி வாழும் போதுதான் கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிகளில் நடந்து அவருடைய வேத வசனத்தை தியானித்து நாம் வாழும்போது அப்படிப்பட்ட பரிசுத்தம் நமக்குள் வரும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். அவரை நாம் ஏற்றுக்கொண்டு மனதால் அவரை ஏற்றுக்கொண்டு நாம் அவரால் அபிஷேகம் பண்ணப்படும் போது அவரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் நமக்குள் வந்து பரிசுத்த எண்ணங்களை நமக்கு கொடுப்பார். பரிசுத்த மனதின் எண்ணங்களை நமக்கு கொடுத்து பரிசுத்த வாழ்க்கையை தருவார். அதன் விளைவாக நாம் நல்லவர்களாக நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். இவ்வுலக வாழ்க்கையிலும் நிம்மதியாக வாழலாம். நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளலாம். அதிக பணத்தினாலோ பொருளினாலோ உறவுகளாலோ நமக்கு நன்மை நேரிடாது. கர்த்தருடைய ஆவியால் நடத்தப்படுவதே முக்கியம். இன்னொரு காரியத்தையும் இந்த வேத பகுதியில் கவனிக்க வேண்டும். சிம்சோன் ஐயாவின் விழுகைக்கு காரணம் ஒரு பெண்ணின் அன்பை தேடியதுதான். அவர் அன்பை தேடுகிறேன் என்று நினைத்து கொண்டு இச்சையை தான் தேடினார். அன்பு வேறு, இச்சை வேறு.
அதாவது மனிதர்கள் பொதுவாக சொல்லுவார்கள், என்னை நேசிப்பதற்கு யாரும் இல்லை, என்னிடத்தில் அன்பு கூற யாரும் இல்லை என்று ஏங்குவார்கள். ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும், இப்படிப்பட்ட ஏக்கம் யாருக்குள் இருக்கிறதோ அவர்களுக்குள் பொல்லாத ஆவி இருக்கிறது என்று பொருள். அன்புக்காக ஏங்குகிற மனம் என்று ஒன்று கிடையாது. அது சாதாரண மனநிலை அல்ல, அது பாவத்தின் மனநிலை. தன்னை பரிசுத்தவானாக எண்ணிக்கொண்டு மற்றவர்களை எல்லாம் குற்றப்படுத்தி கொண்டிருக்கிற பாவத்தின் மனநிலை. உங்கள் மனம் அன்புக்காக ஏங்குகிறது என்றால் அது ஒரு பொல்லாத ஆவியின் செயல். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அவர் அன்பு பூரணமாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மனிதனுக்கும் அடிமையாக கூடாது, அதிகமாய் நேசிக்க கூடாது. எல்லாவற்றிற்கும் எல்லை உண்டு. உயிருக்கு உயிராய் நேசிக்க வேண்டும் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே. அப்படி அவர் ஒருவரை மட்டுமே நேசிக்கிற மனம்தான் ஆரோக்கியமான சமாதானமான சாதாரண மனநிலை. அதுதான் ஒரு நார்மலான மனநிலை. அதை நாம் வித்தியாசப்படுத்திக் கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதனிடமும் கர்த்தரும் பேசுவார், பொல்லாத ஆவிகளும் பேசும். இந்த உலகம் இரண்டு விதமான பரிசுத்த ஆவியானவராலும் நடத்தப்படுகிறது, பொல்லாத ஆவிகளாலும் நடத்தப்படுகிறது. அதனால் புரிந்து கொண்டு வாழ்வோம். கர்த்தருடைய வசனத்திற்கும் பரிசுத்த ஆவியானவரின் பேச்சுக்கும் நாம் இடம் கொடுத்து கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வோம். அது நமக்கு நன்மையா இருக்கும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.